செங்கோட்டையனை தொடர்ந்து அஇஅதிமுகவினுடைய மிக முக்கிய நிர்வாகி ஒருவர், முன்னாள் அமைச்சர் ஒருவரும் போர்க்கொடி தூக்க இருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது. என்னால நம்ப முடியல, உண்மையிலே என்னால நம்ப முடியல. அவரா? என்னங்க சொல்றீங்க? அவரு உண்மையிலே அவர் வாய்ப்பு இருக்குதா? எப்படிங்க? எடப்பாடி பழனிசாமி அவரும் நகமும் சதையும் மாதிரிலாம் இருக்கிறாங்க, அவரு உண்மையாவா தான் சொல்றீங்களா அப்படின்னு நான் திருப்பி திருப்பி சோர்ஸ்ட கேக்குறேன். நம்புங்க என்ன, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம சோர்ஸ். எனக்கு இன்னமும் கூட எனக்கு கொஞ்சம், ஆனா அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், ஆமா மூணு நாளா அந்த ஆளை கண்ணிலேயே காணுமே ஐயாவை. இப்ப செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் பத்து நாள் பேச்சுவார்த்தையை பத்து நாளுக்குள்ள தொடங்கணும், ஒரு ஒரு மாசமோ ஒன்றரை மாசமோ தான் அதிகபட்சம் உங்களுக்கு கெடு. நீங்க பேச்சுவார்த்தையை பத்து நாளுக்குள்ள தொடங்கி எல்லாரும் இணைக்கணும், இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? அந்த பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டிக்கு பிறகு செல்லூர் ராஜுவை பாக்குறேன், நம்ம அவர் பேர் என்ன, மதுரையில இருப்பாரு, எல்லாம் எல்லா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரையும் பாக்குறோம், ஆர் பி உதயகுமாரை பாக்குறோம், திண்டுக்கல் சீனிவாசனை கண்ணில் பார்த்தோம், இவங்கெல்லாம் சேர்ந்து ஆலோசனை நடத்தியதாக கூட செய்தி வந்துச்சு. ஆனா நான் தேடி தேடி பாக்குறேன், அவரை மட்டும் காணவே இல்லைங்க. அப்போ ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வருது. அந்த ஐயா சாமி யாரு? அடுத்தது செங்கோட்டையனை தொடர்ந்து அவரும் போர்க்கொடி தூக்க இருக்கிறாரா? விரைவில் திருமதி வி கே சசிகலா அவர்களை சந்திக்க இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடக்கூடியதாகத்தான் இந்த வீடியோ இருக்க போகிறது. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எவ்வளவு வருஷமா சொல்றேன், பாஜக அதிமுகவை துண்டாடும் வேலையை தொடங்கி விட்டது. சொல்லும் போது எல்லாத்துக்கும் பாஜகவை சொல்றான் இவன் அப்படின்ட்டு ஊடக விவாதங்களில் என் மீது நண்பர்கள் கோபித்துக் கொள்வதுண்டு. பாஜக ஆரம்பிச்சிடுச்சு, இந்த வேலையை ஆரம்பிச்சிடுச்சு. செங்கோட்டையன் வந்து வெளியில சொன்ன போது நான் ஒரு வீடியோ போட்டேன். இப்ப என்ன சொல்றேன், செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தூக்கிட்டாரு. யாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை எல்லா பொறுப்புலையும் தூக்கிட்டாரு. தூக்கிட்டு இனிமேல் பொறுப்பு கிடையாதுட்டாரு. இவர் என்ன நினைச்சாரு, பொறுப்பு கிடையாதுன்னு உடனே என்னடா எப்படின்னு அடுத்தது என்ன நடக்கும்னு யோசிச்சா அவருக்கு அடுத்த கட்ட ட்விஸ்ட். இப்ப செங்கோட்டையனை தொடர்ந்து யாருங்கிறத நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடி சில முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு. இந்த பஞ்சாயத்துக்குள்ள அண்ணாமலை இங்க இருந்து வர்றாருங்கிறதெல்லாம் இருக்கு. நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை நீங்க செய்திகள்ல லேசா பார்த்து கடந்து போயிருப்பீங்க, உங்களுக்கு நேரம் இருந்திருக்காது. அதோடைய டாட்ஸை இணைச்சு நான் உங்களுக்கு அதை தெளிவா சொல்றேன். இப்ப செங்கோட்டையன் போன உடனே பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தாது என்று நினைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அங்கதான் தப்பு பண்ணார். இப்ப என்ன ஆயிடுச்சு, இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அவங்க பதவியை ராஜினாமா பண்றாங்க. இந்தாங்க எங்க பதவியும் வச்சுக்கிடுங்க, வேண்டாம்.
என்னங்க பிரச்சனை? எல்லாரும் ஒண்ணு மண்ணா ஒண்ணு சேர்ந்து இருக்கணும்னு சொன்னது ஒரு பிரச்சனையா? அதுக்கு நீங்க வந்து செங்கோட்டையன் பதவியெல்லாம் பறிப்பீங்களா அப்படின்னு. இது இது எதை உணர்த்துகிறதுன்னு தெரியுதா? இரண்டாயிரம் நிர்வாகிகள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்திருப்பது என்பது எதை உணர்த்துகிறதுன்னு கரெக்டா உங்களுக்கு புரியுதா? எதை உணர்த்துகிறது என்றால், எடப்பாடி பழனிசாமிக்கு செக். என்ன செக்? இந்த பாரு, பதவியை புடுங்கிருக்கீங்க, அதோட நிப்பாட்டிக்க. நீங்க கட்சி பதவியில் இருந்து அவரை எடுத்தது போல அதிமுகவுக்கும் அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அதிமுகவில் இருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்படுகிறார், நீக்கம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்வாரே என்று சொன்னால், இன்னைக்கு பதவியை ராஜினாமா செய்த இந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும் கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து தங்களை தாங்களே விடுவித்துக் கொண்டு அஇஅதிமுகவிலிருந்து விலகுவார்கள். அப்ப ஈரோடு மாவட்டத்துல அஇஅதிமுக என்ற ஒரு கட்சி இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வரும். ஏன்னா ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் பெருவாரியாக செங்கோட்டையனோட வெளியில வந்துருவாங்க. ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வந்துருவாங்க. இது எதுக்கு இந்த வேலை, ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னா இங்கதான் இருக்கு ட்விஸ்ட். இப்ப அண்ணாமலை தான் பிரச்சனை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்னு ஊடகங்களை செய்தி வந்துச்சு, பார்த்திருப்பீங்க. அண்ணாமலை தான் பிரச்சனை, அண்ணாமலைய மாத்துங்க அப்படின்னு சொன்னாருன்னு. அண்ணாமலையை மாத்திட்டு நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்து வச்சாங்க. நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல வந்துட்டாரு. ரெண்டு பேரும் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகி நூத்தி ஐந்து வகையான உணவு விருந்துகள் எங்க நயினார் நாகேந்திரன் வீட்டுல ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு பரிமாறப்பட்டு எல்லோரும் உண்டு கழித்து அளவலாவினார்கள், நம்ம பார்த்தோம். இது ஒரு பக்கம். இப்ப நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஆயிட்டாங்க. இப்ப ஓபிஎஸ் என்ன பண்றாரு, பிரதமரை பார்க்கணுங்க, எனக்கு ஒரு டைம் பிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு நயினார் நாகேந்திரனுக்கு போன் பண்றாரு. நயினார் நாகேந்திரன் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. வாட்ஸ்அப்ல நம்ம மெசேஜ்ல எஸ்எம்எஸ்ல செய்தி போடுறாரு, நான் இந்த மாதிரி முன்னாள் சீஃப் மினிஸ்டர், எனக்கு இப்ப வந்து மோடியை பார்க்கணும், எனக்கு டைம் பிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. பதிலே இல்லை. இது பதிலே இல்லாம போனோம்னா கடுப்பா என்ன செய்யறாரு ஓபிஎஸ், நான் கட்சியை இது கூட்டணியை விட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுகிறேன்னு அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனே இதுக்கு பின்னாடி எல்லாம் அண்ணாமலை இருக்கிறாரு. அதுக்கு வர அதான் முக்கியம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி அண்ணாமலை இருக்கிறாரு. சார் இது நடந்தது தானே, இது எங்களுக்கு தெரியுமே நீங்க நினைக்கலாம். நடந்ததை ஏன் திருப்பி நினைவுபடுத்துறேன்னா, இதை நினைவுபடுத்திட்டு அந்த கதையை பின்னாடி இருக்கிற கதையை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். இப்போ ஐயா ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வர்றாரு. கொஞ்ச நாள்லயே அப்ப வந்து உடனே என்ன சொன்னாரு நயினார் நாகேந்திரன், என்கிட்ட கேட்டிருந்தா நான் அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பேனே அப்படின்னாரு. அப்ப ஓபிஎஸ் இந்தா பாருங்க ஆதாரம், நான் வந்து யார்கிட்ட கேட்டதுக்கு ஆதாரம், ஆஹ் நயினார் நாகேந்திரனம் கேட்டதற்கு ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு எடுத்து காட்டிட்டாரு. இப்போ உங்களுக்கு சார் வாட்ஸ்அப்ல அனுப்பாம எஸ்எம்எஸ்ல அனுப்புனாரு. வாட்ஸ்அப்ல அனுப்பி ஒருவேளை அவர் டெலிட் பண்ணியிருந்தா கூட இவர் எஸ்எம்எஸ் அனுப்பி அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு காட்டுற அளவுக்கு ஓபிஎஸ்க்கு யாரோ ஐடியா கொடுத்துருக்கான்.
அந்த யாரோ யாரு? அண்ணாமலையா இல்லாம வேற யாரா இருக்கும்? இந்த மாதிரி ஐடியாலாம் அண்ணாமலையை தவிர வேற யாருக்கு வரும்? அப்ப அண்ணாமலை ரொம்ப பிளான் பண்ணி தெளிவா நயினார் நாகேந்திரனை காலி பண்றதுக்கான ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சு நயினார் நாகேந்திரன் தான் பிரச்சனைன்னு ஓபிஎஸ் முதல்ல போர்க்கொடி தூக்குறாரு. அடுத்தது பின்னாடியே டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் என்ன பண்றாரு? அவரு கீ கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலைங்கிற மாதிரியே பேசிட்டு இருந்தார். நான் அப்பாயின்மெண்ட் கேட்கல, நான் அமித்ஷா அப்பாயின்மெண்ட் கேட்டா நான் பார்க்க போறேன், நான் தான் ஆல்ரெடி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறேன், இவங்க தான் இப்ப புதுசா வந்து சேர்ந்திருக்காங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப என்ன சொல்லிட்டாரு? இல்லைங்க நானும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்து வெளியில வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்து வெளியில வந்ததுக்கு என்ன காரணத்தை சொல்றாருன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல நம்மளால இருக்க முடியாது, அப்ப இவ்வளவு நாள் ஏற இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. அது ஒரு நாலு மாசம் அப்படி இப்படிலாம் சொல்றாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் எப்பவுமே ரொம்ப அழகா தெளிவா பேசி பத்திரிகையாளர்களை வந்து அப்படியே வந்து லாஜிக்கா பேசுறதுல வல்லவர், கெட்டிக்காரர். பட் எல்லா இதுக்கு முன்னாடி உள்ள பிரஸ் மீட் எல்லாம் கரெக்டா பாத்துட்டு போய் நாலு பத்திரிகைக்காரங்க தெளிவா கேள்வி கேட்டாங்கன்னா அப்போ மாட்டிப்பார் டிடிவி. ரைட், இருக்கட்டும். இப்ப டிடிவி என்ன சொல்றாரு? நானும் வெளியில வந்துட்டேன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்துன்னு சொல்லிட்டாரு. இப்ப டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு? நயினார் நாகேந்திரன் வந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்ல, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நாங்கெல்லாம் கூட்டணியில இருந்தோம், எங்களுக்கு மரியாதை இருந்துச்சு, இப்ப எங்களெல்லாம் துக்கடா கட்சி சின்ன கட்சின்னு ஒருவேளை நயினார் நாகேந்திரன் நினைக்கிறாரான்னு தெரியல, நயினார் நாகேந்திரன் தான் பிரச்சனைன்னு மொட்டு மொத்த லைட்டை நயினார் நாகேந்திரன் பக்கம் திருப்பி விட்டார். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஏன் நயினார் நாகேந்திரன் பக்கம் திருப்புறாரு? அண்ணாமலை இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை வெளியில வந்ததுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஆகாது. சோ எதிரிக்கு எதிரி நண்பன். இப்ப அண்ணாமலையும் டிடிவியும் ஓபிஎஸும் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்க, நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப அண்ணாமலையினுடைய பிரதான எதிரி நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் அந்த பதவியில இருந்து தூக்கணும். அப்போ என்ன பண்றாரு? தமிழ்நாட்டுல கூட்டணியை ஒழுங்கா கட்ட முடியாம போனதுல, கூட்டணி கட்சிகள் வெளியேறியதில், கூட்டணி கட்சிகளுக்கு இவ்வளவு சிக்கல் வந்ததில், கூட்டணி பலவீனம் அடைந்ததற்கு காரணம் நயினார் நாகேந்திரன் தான் அப்படின்னு கூட்டணி கட்சிகளை வச்சு பேச வைப்பது. ஓகே, இவங்க யாரு? இந்த பக்கம் இவர் நயினார் நாகேந்திரனை குறி வைக்கிற மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி தான் பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி யாரு? செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமி பாருங்க, எல்லாரும் ஒன்னா நின்னா தான் நாம ஜெயிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி அதற்கு தயாராக இல்லை. எனவே எடப்பாடி பழனிசாமி இப்படி இருந்தானா எப்படிங்க அப்படின்னு செங்கோட்டையன். இப்ப மத்தியஸ்தம் பண்றதுக்கு பாஜக வரும். சும்மா பாஜக வரும் வரும்னு சொல்லாதீங்க சார். பாஜக வரும்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? நான் சொல்லல, ஐயா குருமூர்த்தி சொல்லுகிறார், மத்தியஸ்தம் செய்ய பாஜக வரும்.
அமித்ஷாவின் முடிவே இறுதியானதாக இருக்கும். குருமூர்த்தி பேட்டி கொடுத்திருக்கிறார் தந்தி தொலைக்காட்சிக்கு. இப்ப பாஜக வரும். பாஜக வந்து என்ன சொல்லும்? இந்த பக்கம் பார்க்கும் செங்கோட்டையன் மற்றவர்கள் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் இவரு ஓபிஎஸ் டிடிவி செங்கோட்டையன் எல்லாம் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க சார்? எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் வேலைக்கு ஆகாது சார். அவர் இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன், ரெண்டு பேரையும் மாத்துங்க சார். புரியுதா உங்களுக்கு பிரச்சனை? அப்போ அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை மாற்றி விட்டு இவங்க ஆள் ஒருத்தர் அதிமுக தலைமை தலைமைக்கு கொண்டு வரணும். அந்த பக்கம் பாஜகவுக்கு நயினார் நாகேந்திரனை மாத்திட்டு அண்ணாமலையை கொண்டு வரணும். இதுக்கு இவங்க எல்லாரும் தெளிவா பிளான் போட்டு அழகா வேலையை தொடங்கி ஒரு பக்கம் நடக்குது. அப்ப இதெல்லாம் மத்திய தலைமைக்கு தெரியாது சார்? எல்லாம் தெரியும். அவங்க தான் அதிமுக எப்படியாவது நாசமா போனா பரவாயில்லைங்கிற முடிவு கொண்டுட்டாங்களே. இப்ப எப்படியோ அதிமுகவை பலவீனப்படுத்தணும், அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வேலையை பயன்படுத்தி இவங்க ஆளாளுக்கு இவங்களுடைய அரசியல் கணக்குகளை போட தொடங்கி விட்டார்கள். சோ டிடிவி தினகரனுடைய பிரதான பணி இப்ப என்னன்னா, நயினார் நாகேந்திரனை காலி பண்ணிட்டு அண்ணாமலை அங்க கொண்டு வரதுக்கான வேலையை அவர் ஆரம்பிக்கிறார். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு, அவங்க எல்லாம் கூட்டணியில இருந்திருக்கணும், இருந்திருந்தா தான் நல்லா இருந்திருக்கும், அவங்க கூட்டணியில தான் இருக்கணும், கொஞ்சம் அவசரப்படாம முடிவெடுக்கலாம், அவங்க அவங்க இங்கே இருக்கிறது நல்லது அப்படின்னு அண்ணாமலை. அவர் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர் இல்லை, ரைட்டா? அவர் என்ன சொல்றாரு, இப்படி அவங்க எல்லாம் இருந்தா நல்லா இருக்கும். அக்கா தமிழிசைட்ட போய் கேக்குறாங்க, எனக்கு அதை பத்தி எந்த கருத்தும் இல்லை, நான் அதை பத்தி சொல்ல விரும்பல. ஏன்? ஏன்னா இப்ப எல்லாரும் மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அண்ணாமலை பக்கம் நிக்கிறதா, நயினார் நாகேந்திரன் பக்கம் நிக்கிறதா, எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிக்கிறதா, செங்கோட்டையன் ஓபிஎஸ் டிடிவி பக்கம் நிக்கிறதா? ஒரு எம்எல்ஏ சீட்டை வாங்கி எப்படியா ஜெயிச்சிடலாம்னு தமிழிசை சவுந்தரராஜன் உட்கார்ந்துருக்காங்க, வானதி சீனிவாசன் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சண்டையை போட்டு இப்படி பிச்சு விட்டாங்கன்னா பாஜகவுக்கு பத்து ஓட்டு கூட வராது. என்னடா செய்யறதுன்னு பாஜகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவா நிக்கும், அந்த குதிரையில ஏறி சவாரி செஞ்சு எப்படியாவது எம்எல்ஏ வாங்கி சட்டமன்றத்துக்குள்ள போயிடலான்னு பார்த்தா இது நடக்காம போயிடுச்சேன்னு அவங்க இப்ப கடுப்புல இருக்காங்க. இவ்வளவுத்துக்கு மத்தியில இப்ப அடுத்த ட்விஸ்ட் வருது. அடுத்த ட்விஸ்ட், அடுத்தது யார்? செங்கோட்டையனை தொடர்ந்து அடுத்தது யார் போர்க்கொடி தூக்க போகிறார்கள்? எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாதாங்க முடியும் அப்படின்னு அடுத்தது யாரா வரணுமே, யாரு? இப்ப நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்க. ஓகே, இப்போ டெல்டா மாவட்டத்திலிருந்து ஏற்கனவே போர்க்கொடி, அதுதான் யாரு? டிடிவி தினகரன். அந்த டீம் உங்களுக்கு தெரியும், ரைட்? திருமதி வி கே சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் டெல்டா மாவட்டம், ரைட்டா?
தென் மாவட்டத்திலிருந்து ஏற்கனவே போர்க்கொடி தூக்கியது யாரு? ஓபிஎஸ். இப்ப மேற்கு மாவட்டத்திலிருந்து ஏற்கனவே போர்க்கொடியை இப்ப தூக்கிட்டது யாரு? இப்ப தூக்குனது யாரு? செங்கோட்டையன். அப்ப தெற்க ஒருத்தர் தூக்கிட்டாரு, மேற்கே ஒருத்தர் தூக்கி விட்டார், கிழக்கே ஒருத்தர் தூக்கி விட்டார், மீதி இருக்கிறது எது மட்டும்? வடக்கு மட்டும்தான். இப்ப வடக்குல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர், குழு இப்படிதாங்க கொடுக்க முடியும், என்னால பேரை உடைச்சு சொல்ல முடியாதுல்ல நான். இப்ப வடக்கே இருக்கக்கூடியதில் ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சர், அவர் திடீரென்று தீவிர திருமதி வி கே சசிகலாவின் ஆதரவாளராக தன்னை காட்டிக் கொள்வார். திடீரென்று ஐயா எடப்பாடியின் ஆதரவாளராக தன்னை காட்டிக் கொள்வார். பேசினாலே உச்சஸ்தாதியில தான் பேசுவார், சத்தம் போடுவார், கருப்பா சுருட்ட முடி வச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த அடையாளத்தை தவிர வேற எல்லாம் நான் சொல்லிட்டே இருக்கேன்ல, அவர் தான். அவரை நீங்க யாராச்சும் பாத்தீங்க ஒரு மூணு நாளா நாலு நாளா எங்கேயா டிவிலையாவது பாத்தீங்களா? எங்கேயாவது பாத்தீங்களா? அவரை பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. சோ அவர் அடுத்ததாக திருமதி வி கே சசிகலா அவர்களை சந்திக்க கூடும், அல்லது எல்லாரும் ஓரணியில் இணைந்தால்தான் வெற்றி என்பதை நோக்கி அவரும் நகரக்கூடும் என்பதாக செய்திகள் நமக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஒருவேளை பாஜக வேற ஒரு பிளான் அவருக்கு வச்சிருந்துச்சுன்னா, இல்ல இல்ல உங்களுக்கு வேற வேற சீன் வேற ஒரு இது சொல்றேன், நீங்க அதுல பண்ணிக்கலாம் அப்படின்னு நிப்பாட்டிச்சுன்னா ஒருவேளை அவர் நிப்பார். இல்லை என்றால் அடுத்தது ஐயா கிளம்பி வருவார். சமுவா உரா வண்டிய அப்படின்னு நாட்டாமப்புறத்துல சொல்ற மாதிரி வண்டி கிளம்பி விடும். நீங்க ஐயோ நீங்க உடனே அவரை நினைக்கிறீங்களா? நான் இப்போ அவரை இல்ல இல்ல அவரை நினைக்கல இல்ல அவரை நினைக்காதீங்க, அவரை மறந்துடுங்க. அவர் யாருன்னு கொஞ்ச நாள் தெரிய வரும். ரைட். இப்ப இதுக்கு மத்தியில சார் ரைட்டு, இந்த கூடையே இருக்கு செவ்வாழ நீ சொல்லக்கூடாதாங்கிற மாதிரி கூடயே ஒரு ஐயா இருக்கார், தங்கமான மனுஷங்க உண்மையிலே. அதாவது ஒரு வெகுளி நல்ல மனிதர். யாரு? ஐயா செல்லூர் ராஜு. நல்ல ஒரு அப்பாவி வெகுளின்னு வச்சுங்களேன். அவரு அவரு எப்ப வேணாலும் போர்க்கொடி தூக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. ஏன்? எவ்வளவு நாள் தாங்க ஒருத்தர் பொறுப்பாரு? அவரை கார்ல ஏற விட மாட்டேங்கிறார் எடப்பாடி, அவர் மூஞ்சிலேயே சால்வை தூக்கி அடிக்கிறாரு இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. தம்பிதுரைய பிரஸ் மீட்ல பேச விட மாட்டேங்கிறாரு, சும்மா இருங்க நான் பேசிக்கிறதேங்கிறாரு. இவர் செல்லூர் ராஜு மூஞ்சில சால்வை விட்டு அடிக்கிறாரு, கார்ல ஏற விட மாட்டேங்கிறாரு. நேத்து ஒரு ஒன்றிய செயலாளர் அவர் கூட பேருந்துல ஏறுறாரு, ஏறி மக்களை பார்த்து இப்படி கையத்தான் ஆட்டினாரு, அவ்வளவுதான் அப்படின்ட்டாரு, கடுப்பாயிட்டாரு. இதுக்கு முன்னாடி இப்படித்தான் இந்த மதுரவாயல் தொகுதியினுடைய இதுல இருந்தவர் முன்னாடி அவரு போய் அதிமுக காரரு, அவர் இந்த பொதுக்குழு நடந்தப்ப போய் ஒரு மாலையத்தாங்க போட போனாரு. டென்ஷனா இப்ப துறை அப்படின்னு அவரை விரட்டி விட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தலைவராகவே முழுக்க, ஆனா எந்த தலைவர்களும் இப்படிலாம் பிஹேவ் பண்றது இல்ல. தன்னுடைய சக நிர்வாகியை, இரண்டாம் கட்ட தலைவர்களை வண்டியில ஏறாத, கீழே இறங்கு, தள்ளி நில்லு, நீ ஏன் கையாட்டுற, நீ ஏன் வாயை திறந்து பிரஸ் மீட்ல பேசுற, இப்படியா எல்லாரும் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னோடு இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் அவமானப்படுத்த தொடங்குகிறார். இவ்வளவு அவமானத்தை தாங்கிக்கிட்டு எப்படி உள்ள இருப்பாங்க?
இப்ப செல்லூர் ராஜுவே நான் என்ன சொல்றேன், நல்ல மனிதர், வெகுளி வெள்ளந்தி, ஆனா அதுக்காக அவருக்கு சூடு சொரணை இல்லைன்னு எப்படி நீங்க நினைக்க முடியும்? சொரணையற்றவர் நீங்க முடிவு பண்ண முடியுமா? அவருக்கு கோபம் வராதா? அவரும் மனுஷன் தானே, அவரும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றாதானே. அப்ப அவரை தொடர்ந்து அவமானப்படுத்துகின்ற பொழுது அவருக்கும் ரோஷம் வரும் வரும். நீங்க வெயிட் பண்ணுங்க, வருதா இல்லையா பாருங்க. அப்ப அடுத்தது அவர் என்ன செய்வாரு? அவரும் இப்ப எல்லாரும் எதுக்கு எந்த ஸ்கிரிப்டுக்காக வெயிட்டிங்னா ஸ்கிரிப்ட் பேப்பருக்கு வெயிட்டிங். டெல்லியில இருந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வரணும். ரைட், ஓகே, வந்துருச்சா? படிச்சு பாத்துக்கிட்டீங்களா? ரெடியா? போலாமா? டேக் ஓகேவா? ரெடி? டயலாக் ரெடி தானே? ரெடிப்பா, கூப்பிடு, பத்திரிகையாளர்களை கூப்பிடு, ரெடி, டேக், ஓகே, ஆக்ஷன் அப்படின்னு ஒன்னா இவங்க என்ன செய்யணும்? பேச ஆரம்பிக்கணும். இதுதான் அதிமுக நடந்துட்டு இருக்கு. ஸோ யார் யாருக்கு அடுத்தது டெல்லியில இருந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வரப்போகுது, அடுத்தது யார் யார் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி ஆகினும் அஇஅதிமுக இவ்வாறான ஒரு நிலைக்கு செல்வது உள்ளபடியே வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா ஒரு திராவிட இயக்கம், அது திராவிட இயக்கம்னா சொல்லாங்க சார், என்ன திராவிட இயக்கம்னு சொல்றீங்க, அது அது என்ன என்னெல்லாம் பண்ணிருக்கு அப்படின்னா, எஸ் அப்கோர்ஸ் நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது, அது வேறு. ஆனால் அதை தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக போன்ற வலதுசாரி சித்தாந்தம் வளராமல் போனதுல அஇஅதிமுக பங்கு கணிசமா இருக்கு. ஏன்னா அதிமுக வந்து அதிமுக முற்று முழுவதுமாக திமுக திமுகவோட எந்த இடத்திலும் இணக்கமாக போக முடியாது என்று நினைக்கக்கூடிய வாக்காளர்களை அதிமுக தன் பக்கம் வைத்திருந்தது. அது பாஜகவிற்கு சென்று விடுமோ என்ற அபாயத்திலும் அச்சத்திலும் நான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். உள்ளபடியே இதுல இரக்கத்திற்குரியவர்கள் நமக்கு ச்சே என்னங்க பாவமா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அஇஅதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் அவர்கள் தான் உள்ளபடியே இதில் பாவம், தாயில்லா பிள்ளை மாதிரி அவங்களுடைய நிலைமை இருக்கிறது. ஒன்றுபட்டு ஓரணியில் நின்று பாஜகவை விட்டு விலகி வந்து, அது ரொம்ப முக்கியம், பாஜகவை விட்டு விலகி வந்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உள்ளபடியே அதிமுக சண்டை செய்யும் என்று சொன்னால் அந்த சண்டையை வந்து களத்துல பார்க்கலாம். அதாவது கருத்தியல் சண்டையை, தேர்தல் சண்டையை சொல்றேன். அது திமுகவா அதிமுக என்பதை மக்கள் முடிவு செய்யலாம், அது வேற. ஆனால் பாஜகவிற்கு முற்று முழுவதுமாக தங்களை இவ்வாறு அடமானம் வைத்து விட்டதே அதிமுக என்ற வேதனையோடு நான் விடைபெறுகின்றேன், நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.